நிறையா கேட்குறாங்க.
ஆ
கேட்டாலும் வந்து அவங்க வந்து கேட்குறதுக்கு ரேட்டுக்கு வந்து அவங்க இரு முப்பது ரூபா, இருபத்தஞ்சி ரூபா, இருபத்தேழு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ சரி. வணக்கம் நண்பர்களே, Breeders Meet சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். ஆ வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம் ஐயா.
ஆ உங்களுடைய பெயர் என்ன?
பேர் அழகர் சாமிங்கய்யா.
ஆ சரிங்க. இது எந்த தாலுக்கா, என்ன ஊர், என்ன மாவட்டம்ங்க?
இது தேனி மாவட்டம், உத்தமபாளையம் வட்டம், சின்னமனூர் ஒன்றியம், எரசக்கநாயக்கனூர் பஞ்சாயத்து.
ஆ ஆ சரி. இதில் எத்தனை எருமை மாடுங்க ஐயா வச்சுருக்கீங்க இப்போது?
இதில் இப்போ மொத்தம் வந்து க கன்று கன்றுக்குட்டி எல்லாம் சேர்த்து முப்பத்தஞ்சு இருக்குது.
சரி சரி. இது எத்தனை இப்போ பால் கறவை மாடுங்களா இல்லை வந்து?
இது வந்து இப்போ கடேரி கடேரிங்க கடேரிகளுக்கு காலங்கட்டு இருக்குது.
சரி சரி. ஆஹா,
பால் மாடு பூரா வீட்டுக்கு வீட்டில் கொட்டத்தில் கொட்டத்துக்கு போச்சு, தனியாக போயிடுச்சு.
அது தனியாக வச்சுருக்கீங்க.
இப்போ தான் போகுது.
இது என்னங்க, நம்ம ஊர் நாட்டு எருமைங்களா இல்லை இது என்ன இனங்க?
இது நாட்டு எருமை இருக்குது, ச சர்ச்சு கலந்து இருக்குது.
கலந்து வச்சுருக்கீங்க.
ஆ கலந்து
சரி சரி. இப்போ எதனால் வந்து இந்த எருமை மாடு வச்சுருக்கீங்க? ஏன்னா நிறைய பேர் வந்து எருமை மாடு வளர்க்குறதில்ல.
வளர்க்குறது.
அப்படிங்கும்போது ஆடு மாடு நிறைய பேர் வளர்க்குறாங்க. அப்படிங்கும்போது இதில் அந்தளவுக்கு லாபகரமாக இருக்குங்களா எப்படிங்க?
லாபத்தை ஒன்று நாங்கள் எதிர்பார்த்து இதை வளர்க்கலை.
சரி.
அப்போ இருந்து தாத்தா காலத்துலேருந்து இது பிரியமாக வ வளர்த்தது.
ம்.
அந்த பிரியத்தை நான் தொடர்ச்சியாக நான் வளர்த்துக்கிட்டு வர்றேன். தோட்டத்துகளுக்கு எருவுகளை அடிச்சுக்கிடுவோம். தோட்டம் காட்டுகளுக்கு எருவுகளை அடிச்சுக்கிறது.
ஆஹா சரி. கறவை மாடுனா எத்தனை இருக்குங்க? அது எங்கே இருக்குங்க?
கறவை மாடு வீட்டில் இருக்குது, பதிமூணு இருக்குது தனியாக.
அது தனியாக வச்சுருக்கீங்க.
இப்போ இப்போ மாட்டோம்
ஏன் இது தனியாக அது தனியாக வச்சுருக்கிறீங்க?
வீட்டுக்கு வ கட்டுறதுக்கு வசதி இல்லாத காரணம்.
ஆஹா
அது வந்து நெட்டாக கட்டி பால் பிச்சுனா இப்படி தொழுவில் விட்டு இப்போ பால் பிச்ச முடியாது.
சரி.
கட்டி கட்டுத்தரையில் கட்டி கண்ணுக்குட்டி க கலட்டி விட்டாத்தே பால் சுரக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
சுரந்தாத்தே பாலை பீச்ச முடியும்.
சரி.
அதனால் வந்து கண்ணுக்குட்டி மா மா மாடுகள்லாம் அங்கே இருக்குது, இளங்கன்றுகள்லாம்.
இப்போது இந்த வீடியோவை பார்க்குற மக்கள் வந்து யாராவது உங்கள்கிட்ட எருமை கன்று கேட்டால் விற்பீங்களா இல்லை எப்படிங்க?
இப்போ நான் வந்து கிடேரி கண்டெல்லாம் விற்க மாட்டேன்.
ஆ
இந்த காளங்கண்டுகள், அதுவும் காளங்கண்டு கூட பெருசாக வந்தாத்தே விற்பேன்.
சரி.
கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு வந்தாச்சு அதை விற்பேன்.
ஆ ஆ சரி. அது மாதிரி காளை மாடுகளை எதுக்காக வாங்கிட்டு போகிறாங்க?
காளை மாடு வந்து சொல்ல முடியாது. அது வந்து கேரளாவுக்கு வாங்கிட்டு போகிறாங்க, இந்த பூச்சிக்காலைக்கு வாங்கிட்டு போகிறாங்க, விழுகிறதுக்கு மாட்டுக்கு விழுகிறதுக்கு வாங்கிட்டு போகிறாங்க.
ம் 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 நீங்கள் எதுவும் பொலிக்காளை எதுவும் வச்சுருக்கீங்களா? எருமை மாடு
ஓ பொலிக்காலை நாலு இருக்குது.
இருக்குங்களா?
ஆ நாலு இருக்குது.
இது உள்ளே இருக்குதுன்னு சொல்கிறீங்க.
அந்த இது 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 இதுவும் பொலிக்காலை தான்.
சரி சரி.
இது வந்து அடுத்த வருஷந்தே விழுகும். இது வந்து வயசு இப்போ ரெண்டு ரெண்டு ரெண்டரை ஆகுது.
ஆஹா
மூன்றரை வயசில் மூணு வயசுலேயே விழுகும்.
சரிங்க. இப்போ ஒரு சில பேர் வந்து எருமை இந்த காளைக்கன்று மட்டுமே வாங்கி அதை ஒரு ஒரு வருஷம் மேய்ச்சி வித்துடுறாங்க, அது நல்லா லாபமாக இருக்குதுன்னு. ஆனால் நீங்கள் கெடேரி கன்றுகளாக வந்து இது பாலுக்காக தான் வளர்க்குறீங்களா இல்லை வேறு என்ன?
அது ஆ பாலுக்கு பாலுக்காண்டி பாலுக்காண்டி
சரி. பால் எங்கே விற்கிறீங்க நீங்கள்?
பால் வந்து சென்ட்ரலில் நம்ம இந்த கெட்சன் ஆரோக்கியா அங்கே தான் ஊற்றிக்கிட்டு இருக்குது.
ஆ ஆ. எவ்வளோங்க ஒரு லிட்டரு போகுது?
ஒரு லிட்ரு அங்கே இப்போ அதாவது கொ ஒரு கொழுப்பு சத்தை பொறுத்து இருக்குது.
ம்
காலையில் ஒரு ரேட்டு போகுது, மாலையில் ஒரு ரேட்டு போகுது.
ம்.
காலையில் காலையில் வந்து முப்பது முப்பத்தொன்று போகுது.
என்ன ரேட்டுங்க போகுது? ஆ,
சாயந்தரம் வந்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வரையும் போகுது.
சரி. இது நகரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நூறுரூபா வரலையும் இந்த நாட்டு மாட்டோடைய பால் போகுது.
ஆ
அப்படிங்கும்போது நீங்கள் அது போல் எதுவும் முயற்சி எடுக்கலீங்களா? வெளியில் இங்கே தேனி மாவட்ட அளவு அளவில் போயிட்டு விற்கிற மாதிரி?
அப்படி போகிறதுக்கு நம்மளுக்கு ஆள் நம்மளுக்கு ச உறுதுணையாக ஆள் கிடையாது.
சரி.
அதனால் இதை பார்க்கவே இது பார்த்து தோட்டத்தை வீடுகளை பார்க்கவே சரியாக போகுது.
ஆ ஆ ஆ
நிறையா கேட்குறாங்க.
ஆ
கேட்டாலும் வந்து அவங்க வந்து கேட்குறதுக்கு ரேட்டுக்கு வந்து அவங்க இரு முப்பது ரூபா இருபத்தஞ்சி ரூபா இருபத்தேழு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ. சரி.
அதனால் நானும் சொந்தத்துக்கே அந்த ஆரோக்கியா பால் சென்டரில் ஊற்றி.
ம். ஒரு வேளைக்கு எவ்வளோங்க அது பால் கறக்கும்?
இது வந்து உங்களுக்கு சராசரியாக நாட்டு மாடு, இதில் நாட்டு மாடு இருக்குது, சர்ச்சு மாடு ரெண்டு வகை இருக்குது.
ம் ம். சரி.
நாட்டு மாடு வந்து கா தேரத்துக்கு ரெண்டு இதுவும் பிச்சோம்.
ரெண்டு தான் பீசும்.
ஆமாம்.
ம் ம்
சர்ச்சு மாடு வந்து தேரத்துக்கு மூணு நாலு வீச்சம்.
ம்.
காலையில் நாலு வீச்சம், சாயந்தரம் மூணு வீச்சம், ஏழு வரையும் கேரண்டி இருக்குது.
ஆனால் இது இந்த வெயில் நாளையெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை வச்சு காப்பாற்றுறது கொஞ்சம் சிரமமாக இருக்காதுங்களா?
சிரமம் சிரமம் தாங்க, சிரமம்.
அப்படிங்கும்போது இது இரண்டு லிட்டர் தான் பாலும் கறக்குதுன்னு சொல்கிறீங்க.
ஆமாம் சார்.
அப்படிங்கும்போது நீங்கள் நம்ம நாட்டு பசு இனங்களான நிறையா இனம் இருக்குது இல்லைங்களா, அதே வளர்த்துருக்கலாம் இல்லையா?
ஆ வளர்க்கலாம். இது வந்து பிரியப்பட்டு அப்போ இருந்து அந்த காலத்தில் த பாட்டி காலத்தில் தாத்தா காலத்துலேருந்து இருக்குது.
ஆ.
அது என் மேலே இதுக்கு ஒரு ஆசை நம்மளுக்கு. இந்த ஆசையினால் அதை விடாமல் நான் பராமரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ம் ம்.
வேறு ஒன்றும் இல்லை.
சரிங்க. இது நோய் தாக்கம்னா என்னென்ன நோய் இங்கே வருது?
நோய்க்கு இதுக்கு மடி நோய் இருக்குது, காணம் இருக்குது, வாக்காணம் கால்காணம், நிறையா நோய்கள் சொல்கிறாங்க.
ஆ ஆ.
அந்த நோய்கள் நம்மளுக்கு அதிகமாக நம்மளுக்கு தெரியலை.
உங்கள் மாட்டுக்கு என்னென்ன நோய் வந்திருக்கு?
என் மாட்டுக்கு காண நோய் வந்திருக்கு, கால் காணம் வந்திருக்கு.
கால் காணைன்னா அது எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீங்க?
கால் காணம்னா காலில் வந்து குழம்புல வந்து அப்படியே இலக்கம் கொடுத்து குள குளம்னு புண்ணு புழு ஆகும்.
ம் ம் ம்.
அதை பார்த்து நம்ம வந்து அதுக்கு ஊசி மருந்து இது போட்டு போட்டுக்கிறோம்.
நாட்டு மருந்து நீங்கள் எதுவும் கொடுக்கறதில்ல, டாக்டர் தான் கூப்பிடுறீங்க.
டாக்டரை கூப்பிடுவேன்.
ஆ
மெயினான இந்த இப்படி மெயினான இதுக்குன்னா தான் டாக்டரை கூப்பிட்டுக்கிறேன்.
ஆ.
மற்ற இது இந்த சாதாரண காண இதுகளுக்கெல்லாம் இந்த கருவாடு தண்ணி இது அந்த பீனாரி பட்டா இதுகளை போட்டு விட்டால் அது சரியாக போகும்.
ம் ம். சரி. வேறு என்ன நோய்க்கு வேறு என்ன நாட்டு மருந்து நீங்கள் உபயோகிக்கிறீங்க?
நாட்டு மருந்து இதுக்கு சாய்த்தா அப்படியே இந்த இந்த நோயும் சாய்த்தா தாக்கிறது கிடையாது.
ம் ம் ம்.
அப்படியே நானும் போய் கண்டுக்க வ வைக்கிறது எதுவும் வைத்தியம் இதுவரை சரியாக பார்த்ததில்ல பார்த்தது.
ஆ ஆ. இல்லை, ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த கன்று போட்டதுக்கப்புறம் அந்த செத்த கொடி இருக்கு இல்லைங்களா, அது போடலைன்னா வந்து இந்த எள்ளு செடியை கொடுப்பாங்க.
ஆ எள்ளு செடி இல்லை, அது எள்ளு செடி கிடையாது.
அது போல். ஆ ஆ.
எள்ளு இருக்குது இல்லையா, அந்த எள்ளை கொண்டு வந்து வறுத்து நம்ம நாட்டு க பனங்கருப்பட்டி அதையும் ரெண்டும் இடித்து கொடுத்தோம்னா அந்த மாசு வந்து நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அந்த மா மாசு அந்த கொடி, அது நஞ்சு கொடி, அது தள்ளி வந்து
ஆமாம். ஆ ஆ. ம் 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 ம். அது வந்துடும். ம் ம்.
அது சுலபமானது. இல்லை டாக்டர்கிட்ட ம கால்நடை டாக்டரை கூப்பிட்டு வந்தால் அவர் வந்து கையை விட்டு எடுத்து அந்த ந- நஞ்சுக்குடி எடுப்பார்.
சரி. ம். எடுத்துருவார்.
ஆமாம். ஆனால் எடுத்து எடுத்தாச்சுன்னா ரெண்டாவது மாடு வந்து செனை பிடிக்கிறது பெரிய சிரமப்படும், சிரமமாக இருக்குது.
ம்.
தானாக வர்றது மாதிரி அது இருக்க மாட்டேங்குது.
ஓ, தானாக வந்ததுன்னா பிரச்சனை இல்லை, செனை பிடிக்கிறதுல.
பிரச்சனை இல்லை, செனை பிடிச்சிக்கிறோம். இரு நாற்பது நாள் மாடு விழுக ஆரம்பிச்சிடும். ஈ ஈ நாற்பது ஆ ஆ ஆ ஆ
கன்று போட்ட நாற்பது நாள்லேயே வந்து ஹீட்டுக்கு வந்துடும்னு சொல்கிறீங்க. சரி சரி. வேறு என்னென்ன பிரச்சனைக்கு நீங்கள் வந்து மருத்துவர்களை கூப்பிடுவீங்க?
ஏதாவது இது கண்ணுக்குட்டி வந்து இப்போ ஈன்ற டயத்தில் வந்து இப்போ பிறண்டிருக்கிறோம்.
ம்.
கால் கால் வந்து பின்னாலேயும் அந்த ம- ம- ஆ, ஒரு கால் வந்து இப்படி பிறகு ஈன்ற போது அந்த புட்டிக்கிட்ட வந்து தட்டி நின்றுக்கிறோம்.
ம்.
நிற்கிற போது அதை நம்ம வந்து எடுத்து பார்ப்போம்.
ம்.
எடுக்க முடியலைன்னா டாக்டரை அவசரத்துக்கு கூப்பிட்டுக்கிறது.
சரி. ஆ ஆ. அப்புறம் வேறு எதுக்காக கூப்பிடுவீங்க? வேறு எதுக்கும்?
வேறு ஏதாவது ஊசி போடுறதுக்கு, ஊசி காய்ச்சல் இது அதெல்லாம்
ஆ. தடுப்பு மருந்துன்னா ஏதாவது நீங்கள் கொடுக்குறீங்களா?
தடுப்பு மருந்து நிப்பாட்ட முடியாது சார். இதை பார்த்தோன்னே பேண்ட்டு சட்டை போட்டு அதை பார்த்தோன்னே விரண்டு ஓடுது சார்.
ஆ ஆ ஆ.
பிடிக்க முடியல சார்.
சரி. ம்.
எருமை மாடுனா பயப்படுறாங்க சார் ஊசி வர்றதுக்கு.
ஊசி போடுறதுக்கே பயப்படுறாங்க சொல்கிறீங்க.
ஆமாம், மூக்கம் அங்கே இல்லைல்ல, அதனால பயப்படுறாங்க வர்றதுக்கு.
ஆ. சரி சரி சரி.
அது சாது மிரண்டா காடு கொள்ளாதுங்கிறாங்களா, அது இதுக்கு தான் சார் செல்லும்.
ஆமாம். இதுக்கு தீவனம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறீங்க? ஒன்லி மேய்ச்சல?
தீவனம் இருந்தால் கூ கூலம் இருக்கலாம் சார், பிடிங்கி போட்டுக்கிறது சார்.
ஆமாம், வைக்கோல் வச்சுருக்கீங்க.
இந்த இந்த இருக்கலாம் சார். ஓகே இருக்குது சார்.
ஆ ஆ. இந்த மாடுகளை வெளியில் போய் மேய்ச்சிட்டு வர்றது, அடுத்து இந்த வைக்கோல் கொஞ்சம் போடுவீங்க, அவ்வளோதான்.
அதுக்கு போட்டு போட்டுக்கிறேன், அவ்வளோதான் சார்.
அது கறவை மாட்டுக்கு நீங்கள் என்ன தீவனமாக கொடுக்குறீங்க?
அரவை மாட்டுக்கு சார் வந்து நம்ம கம்பம் கம்பு இருக்குல்ல சார், கம்பம் வந்து அரைச்சி மாவாக கலந்து போட்டுக்கிறோம் சார்.
ஆமாம். ம்.
மாவா.
கம்பு மாவு, இந்த பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, தவிடு இதெல்லாம்.
ஆமாம். ஆ அது போடு, அது அதையும் ரெண்டு கலந்து போட்டுக்கிறோம் சார். பருத்திக்கு பருத்தி புண்ணாக்கு சார் போட்டுக்கிறோம் சார்.
சரி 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 ஐயா, உங்களுடைய எளிமையான விளக்கத்துக்கு ரொம்ப நன்றி.
ஆ சரிங்க, நன்றி, வணக்கங்க ஐயா.